ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முட்டை இல்லாமல் கேக் தான் செய்ய போகிறோம். ஒரு கிளாஸ் சர்க்கரை, ஒரு கிளாஸ் ரவை. நீங்கள் வெள்ளை ரவை இல்லை, நான் வந்து சம்பா ரவை தான் இருந்ததை தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் மைதா மாவு, அரை கிளாஸ் எண்ணெய், இதே அளவு 1.5 கிளாஸ் பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். ஒரு spoon baking powder, baking soda, idli போடல அந்த சோடா, ஒரு சிட்டிகை உப்பு, இந்த பழம், அப்புறம் ஒரு ஸ்பூன் எசன்ஸ்.
டூட்டி ஃப்ரூட்டி.
இப்போது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ரவையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு
அரைச்ச பவுடர் நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம ஒரு கிளாஸ் மைதாவை சேர்த்துடலாம். எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். அடுத்து எண்ணெய். எல்லாமே இந்த மாதிரி ஒரே கிளாஸில் அளந்து எடுத்துருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளந்துக்கோங்க. ஒரே அளவுனா நமக்கு அளவெல்லாம் போடும்போது பர்ஃபெக்டாக வரும். பேக்கிங் பவுடர்லாம் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கிக்கலாம். வெனிலா எசன்ஸை நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி கேக் டின்னில் நம்ம டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு எண்ணெயை ஊற்றி ஃபுல்லாக நம்ம தடவி விட்டுடலாம். கேக் செஞ்சால் பசங்க வந்து பக்கத்துலேயே நிற்பாங்க, கடைக்கே நம்ம போக வேணாங்க. முட்டையெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும் இந்த கேக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில பொருள்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டிலையே செய்யலாம். கொஞ்சமாக இதில் மைதா மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி அசைச்சு விட்டோம்னா நமக்கு எல்லா பக்கமும் மாவு ஒட்டிக்கும். அப்போ நமக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். பட்டர் பேப்பர்லாம் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்காது இல்லையா? இல்லைன்னா A4 sheet paper இருக்கும், கண்டிப்பாக பசங்க இருக்க வீட்டில் இருக்கும். அந்த பேப்பரில் எண்ணெயை தேய்ச்சிட்டு இதில் போட்டாலும் நமக்கு ஓகே தான். இந்த பழத்தை கலர் கலராக இருக்குது, நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒன்றுமே இல்லைங்க, பப்பாளி காய் இருக்குது பாருங்களேன், அந்த காயை கட் பண்ணி வேக வச்சுட்டு இந்த கலர் நமக்கு என்னென்ன ஃபுட் கலர் வேணுமோ அதை வந்து சேர்க்குறாங்க. இது கூட நம்ம ஈஸியாக வீட்டில் செய்யலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். இந்த கலர் சேர்க்குறது தான் கொஞ்சம் கெட்டதுன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம இந்த கேக் பேட்டரை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி தட்டும் போது நமக்கு உள்ள கேப்பெல்லாம் வராமல் நீட்டாக வரும். இந்த பழத்தை மேலே போட்டுக்கலாம். கேக் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஏன்னா வெந்து நமக்கு மேலே வரையும் வரும். முக்கால் பதம் இல்லை பாதி அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இது மேலே தூவி விட்டுடலாம். பார்க்க அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளை ரவை சேர்த்தா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும் கேக்கு. நம்ம வந்து சம்பா ரவை சேர்த்துருக்கோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இப்போ இதை தூக்கி நம்ம குக்கரில் வச்சிடலாம். மைக்ரோ ஓவன் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. குக்கரை சூடு பண்ணி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ இதை தூக்கி நம்ம உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சாச்சு, அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். பாருங்கள், கேக் நல்லா வெந்துருச்சு. நல்லா குத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு ஒட்டாமல் வருதுன்ட்டு. ஒட்டவே இல்லை. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. சூடாக ஆறின பிறகு நம்ம எடுத்து கட் பண்ணலாம். கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்படி கவுத்தாலே நமக்கு அழகாக வந்துடும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கேக் பாருங்கள்,
ஃபேனே கருகிடுச்சு.
கருகலமா, ஒட்டாமல் அழகாக வந்துருக்கு பாருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
நீ நெக்ஸ்ட் பீஸ் கட் பண்ண.
சூப்பராக வெட்டுறல கொஞ்சம்.
Happy new year.
போதும்.
எடுமா.
நீ வெட்டி சாப்பிட்டுக்கோ.
சாப்பிடு. சாப்பிடு.
சாப்பிடு.
சரி.
சூடாக கொஞ்சம் கடிச்சு காமி.
ம், சரி போதும் விடு.